அனைவருக்கும் வணக்கம் மக்களே, welcome to Velai TN channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 4ஓட விஏஓக்கான போஸ்டிங்கோட குவாலிஃபிகேஷன்ஸ், இதற்கான கம்யூனிக்கல் ரேங்கிங் என்ன இருக்கும், கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும் போன்ற அனைத்து தகவலையும் நம்ம பார்க்க இருக்கோம். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு VAO தான் வந்து குரூப் 4ஓட ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன், ஃபஸ்ட்டு பே ஸ்கேலாக இருக்குது. ஓகேங்களா? விஏஓனா வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆஃபீஸர். இதோட பே ஸ்கேலை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இதுதான் வந்து ஃபஸ்ட்டில் இருக்கும் குரூப் 4க்கு. அதாவது அதிக மார்க் யார் எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு போஸ்டிங் வந்து இதில் ஹையஸ்ட் போஸ்டிங் எதுன்னு பார்த்தீங்கன்னா VAO தான். இதோட ஃபஸ்ட்டு போஸ்டிங்கு இது. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த வருஷத்துக்கான வேக்கன்சிஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 215 வேக்கன்சிஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மொத்தமாக வந்து 215 வேக்கன்சிஸ் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் குவாலிஃபிகேஷன்ஸ் தான் இது. அதாவது 10ஆம் வகுப்பு முடிச்சிருந்தாலே இதுக்கு வந்து மினிமம் குவாலிஃபிகேஷனே வந்து இதுக்கு வந்து போதுமானதுன்ட்டு குரூப் 4ல் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்தது இதற்கான தகுதி, அதாவது எத்தனை பேர் எத்தனை காலி பணிகளை எப்படி வந்து பிரிக்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். அதுதான் வந்து இதில் முக்கியமான ஒன்றா இருக்கும். இதில் வந்து பாருங்கள், போஸ்டிங்ஸ் வந்து 215ங்களா. இதில் வந்து ஜென்ரல் கேட்டகிரி அப்புறம் வந்து கம்யூனிக்கல் ரேங்கிங்ன்ட்டு மொத்தம் வந்து 2 போஸ்டிங்ஸ் வந்து பிரிப்பாங்க. ஓகேங்களா? இதில் வந்து ஜென்ரல் கேட்டகிரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 31% வந்து அலாட் பண்ணுவாங்க. 31% அலாட் பண்ணுவாங்க. கம்யூனிக்கல் ரேங்கிங்கை பொறுத்த வரைக்கும் 69% வந்து இதில் வந்து கால்குலேட் பண்ணி கொடுப்பாங்க. இது VAO போஸ்டிங்க்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இது வந்து குரூப் 4ல் எல்லா போஸ்டிங்க்கும் நடைமுறையில் இருக்கிறது இப்படி தான். ஜென்ரல் கேட்டகிரிக்கு 31, கம்யூனிக்கல் ரேங்கிங்கில் கம்யூனிக்கல் போஸ்டிங்க்கு 69ன்ட்டு ரெண்டாக டிவைட் பண்ணுவாங்க. ஸோ இதில் பாருங்கள், அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு ஜென்ரலில் வந்து 66 போஸ்டிங், அதாவது ஜென்ரல் கேட்டகிரிஸ் எந்த ஒரு வகுப்பினரும் சேராதவங்களுக்கு 66 போஸ்டிங்ஸ் அலாட் ஆகும். கம்யூனிக்கல் ரேங்கிங் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 149 வேக்கன்சிஸ் வந்து அலாட் ஆகுது. ஸோ மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா 215 வேக்கன்சிஸ் வந்து இந்த வருஷத்துக்கானதில் இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பாருங்கள், இதில் வந்து கம்யூனிக்கல் ரேங்கிங் வந்து எப்படி பிரிப்பாங்க பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒவ்வொரு கம்யூனிக்கல் ரேங்கிங்கும் இருக்குது. இப்போ வந்து பிசி கேட்டகரி ஃபஸ்ட்டில் இருக்கும். பார்த்தீங்கன்னா பிசி கேட்டகரிக்கு வந்து கிட்டத்தட்ட 26% வந்து அவங்களுக்கு வந்து அலாட் பண்ணுவாங்க இந்த 149 வேக்கன்சிஸில். ஓகேங்களா?
வந்து பாருங்கள், தெளிவாக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பிசிக்கு வந்து 26 வேக்கன்சிஸ் வந்து 26% வந்து இதில் அலாட் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எம்பிசி வந்து 23% அல்லது 20% வந்து இவங்களுக்கு அலாட் பண்ணுவாங்க. இதுக்கு அடுத்தது யார் இருக்கா? இதுக்கு அடுத்தது வந்து எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5% வேக்கன்சிஸ் வந்து இதில் வந்து ஃபில் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து பிசிஎம் இருக்குது. அடுத்தது வந்து எஸ்டி பிரிவினருக்கு. அடுத்தது கேட்டகிரி பாருங்கள். இது மாதிரி ஒவ்வொரு கம்யூனிக்களுக்கும் வந்து இதுக்கு வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகிரிக்கும் ஒவ்வொரு சதவீதம்னு வச்சுருப்பாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இதில் பிரிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து டிடபிள்யூ, அதாவது டிஃப்ரெண்ட் ஏபிள் பீப்புள்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்கு பிரிப்பாங்க. விடோ கேட்டகிரிஸ் பிரிப்பாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் இதுக்கு வந்து அலாட்மெண்ட் உண்டு. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த 149 வேகன்சிஸ் வந்து அப்படி தான் பிரிப்பாங்க. இந்த ஜென்ரல் கேட்டகிரி 66 எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓவரால் ரேங்கிங், கம்யூனிக்கல் ரேங்கிங் இல்லாமல் ஓவரால் ரேங்கிங் குரூப் 4ல் விடுவாங்க. அதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு 66 நபர்களுக்கு வந்து விஓ போஸ்டிங் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு ப்ரிஃபர் கொடுப்பாங்க. அடுத்தது இந்த இதில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் வராதவங்களுக்கு அது கீழே இருக்க அடுத்த கேட்டகிரியில், அதாவது 66க்கு கீழே இருக்கவங்களுக்கு வந்து அடுத்த ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இது முடிஞ்ச உடனே இப்போ பார்த்தீங்கன்னா கம்யூனிக்கல் ரேங்கிங்கில் யார் ஃபஸ்ட்டு இருக்காங்களோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஓவரால் ரேங்கிங்கு ஃபஸ்ட்டு இருப்பாங்க. ஸோ இது எப்படி பிரிப்பாங்க அப்படின்ட்டு வந்து கேட்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ரேங்கிங் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது கம்யூனிக்கல் ரேங்கிங்கில் இருக்கவங்கள இதுக்கு கூப்பிடுவாங்க. இதில் வந்து அந்தந்த போஸ்டிங்க்கு இப்போ வந்து எஸ்சி பிரிவினர் பார்த்தீங்கன்னா அதுக்கு 1:3, அடுத்தது எம்பிசி 1:3, பிசி இது மாதிரி ரேஷியோ படி கூப்பிடுவாங்க. அதில் வந்து யார் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்களோ, அதாவது யார் ஃபஸ்ட்டு மார்க்கில் ஃபஸ்ட்டு இதில் இருக்காங்களோ, ப்ரிஃபரன்ஸில் இருக்காங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்தது இருக்கவங்க வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டோ அதுக்கு என்ன அவங்க எலிஜிபிலிட்டி வச்சுருக்காங்களோ அதை வந்து அவங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இப்படி தான் பார்த்தீங்கன்னா விஏஓ போஸ்டிங்க்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் அலாட் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ராசஸே வந்து விஏஓக்கு தான் நடக்கும். நமக்கு வந்து இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு இன்டர்வியூ வந்து, அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனே வந்து விஏஓக்காக தான் நடக்கும். அவங்க ஃபஸ்ட்டு கலந்துக்கிறவங்க தான், ஏன்னா டாப் ரேங்கிங்லேருந்து தான் கூப்பிடுவாங்க. ஸோ அவங்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒன்று இல்லைனா அதிகபட்சம் 2 இந்த நாட்களுக்குள்ளாரையே அவங்களுக்கு போஸ்டிங் வந்து எல்லாருமே வந்து வேக்கன்சிஸை ஃபில் பண்ணி எடுத்துப்பாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் ஃபஸ்ட்லேயே முடிச்சிடுவாங்க. ஸோ இப்படி தான் விஏஓக்கானது நடைபெறும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அதுக்கு நம்ம வீடியோ கண்டிப்பாக போஸ்ட் பண்ணலாம். அடுத்தது வேறு ஏதாவது பதவிக்கு ஏதாவது வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், அதை நம்ம ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.